ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் நமக்கு வந்து பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் வச்சுருக்கோம். பூரி நல்லா புஸ்ஸுன்னு வர்றதுக்காக நம்ம மாவோட என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் ரவை, அதே போல் இந்த கலர் வர்றதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், ஜீரகம், முழு ஜீரகம், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு பூரி போடும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல கலர் கிடைக்கும், பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உருளைக்கிழங்கு குருமாவுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வதக்கிட்டு, கடலப்பருப்புலாம் போட்டு வதக்கிட்டு, தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை எல்லாம் அரைச்சி ஊற்றி தான் இந்த குருமா வச்சுருக்கோம். இந்த குருமா செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye friends.